பதினைந்தாம் நாள் மகாபாரத யுத்தத்தில் குரு துரோணர் கொல்லப்பட வேண்டும் என்பது தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. ஆனால் துரோணாச்சாரியார் ஆயுதங்களை கையில் வைத்திருக்கும் வரையில் துரோணரை கொல்வது என்பது நடக்கவே முடியாத ஒரு அசம்பாவிதமான செயல். அதனால் கிருஷ்ணர் ஒரு நாடகத்தை நடத்தி துரோணரை தானே அவரது கரங்களில் இருக்கும் ஆயுதங்களை தூக்கி தூர வீசும்படி செய்வதற்காக துரோணரின் அன்பு மகன் அஸ்வத்தாமனை பீமன் கொன்றுவிட்டான் என்ற ஒரு நாடகத்தை நடத்த முடிவு செய்தார் கிருஷ்ணர். அதற்காக ஒரு யானைக்கு அஸ்வத்தாமன் என்று பெயர் வைத்து அந்த யானையை பீமனை கொல்லுமாறு சொன்னார். பீமன் அஸ்வத்தாமன் என்ற யானையை கொல்லும் காட்சியை யுதிஷ்டிரனை பார்க்கும்படி சொன்னார். யானையை கொன்று முடித்த பிறகு பீமனை துரோணர் யுத்தம் செய்து கொண்டிருக்கும் யுத்த களத்தின் பகுதிக்கு சென்று நான் அஸ்வத்தாமனை கொன்றுவிட்டேன் என்று சொல்ல சொன்னார் கிருஷ்ணர். பீமன் அதற்கு சரி என்று சம்மதம் தெரிவித்த பிறகு பீமன் அவ்வாறு செய்தாலும் துரோணர் நிச்சயமாக தனது அன்பு மகன் இறந்து விட்டான் என்று நம்பாமல் தன் மகன் இறந்தது உண்மைதானா என்று தெரிந்து கொள்ள சத்தியத்தின் உருவமாக விளங்கும் உன்னிடம் வந்துதான் கேட்பார். அப்போது அஸ்வத்தாமன் பீமனின் கரங்களால் கொல்லப்பட்டது உண்மைதான் என்று நீ சொல்ல வேண்டும் என்று யுதிஷ்டிரனிடம் சொன்னார் கிருஷ்ணர். ஆனால் தருமன் தன்னால் பொய் சொல்ல முடியாது, அது தர்மத்திற்கு புறம்பானது என்றும் என்னால் சத்தியத்தை மீறி எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாது என்று மறுத்தான். அப்போது கிருஷ்ணர் யுதிஷ்டிரன் மனதை மாற்ற வேண்டி ஒரு துறவியின் கதையை சொன்னார். துறவு வாழ்க்கையை மேற்கொண்ட துறவி ஒருவர் இறந்த பின் சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று விரும்பி சத்தியத்தை கடைபிடித்து வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் புலால் உணவுகளை ஒதுக்கி கடுமையான வேண்டுதல்களை மேற்கொண்டு தன் வாழ்வை கழித்து கொண்டிருந்தார். அப்படி இருக்கையில் அந்த துறவி வசிக்கும் பகுதிக்கு பக்கத்து ஊரில் சில கொள்ளையர்கள் புகுந்து கிராம மக்களை கொடுமைப்படுத்தினர். அந்த கொள்ளையர்களிடம் இருந்து தப்பிய சில கிராம மக்கள் முனிவர் தங்கியிருக்கும் பகுதிக்கு மூச்சு இறைக்க ஓடி வந்தனர். கொள்ளையர்களும் அந்த மக்களை விரட்டி வந்தனர். அவர்கள் ஓடி வரும் சத்தம் கேட்டு முனிவர் வெளியே வந்து பார்த்தார். அந்த கிராம மக்கள் தங்களது அவல நிலையை துறவியிடம் சொல்லி, கொள்ளையர்கள் தங்களை கண்டுபிடித்து விட்டால் நிச்சயமாக எங்கள் அனைவரது உயிரும் பறிபோய்விடும். அதனால் நீங்கள் எங்களை பார்த்ததை அவர்கள் ஒருவேளை உங்களிடம் வந்து கேட்டால் அவர்களிடம் சொல்லிவிடாதீர்கள் என்று சொல்லிவிட்டு அருகில் இருந்த ஒரு புதருக்குள் சென்று ஒளிந்து கொண்டனர். சிறிது நேரம் கழித்து கொள்ளையர்கள் அந்த இடத்திற்கு வந்து துறவியிடம், சிலர் இந்த பக்கமாக ஓடி வந்ததை நீங்கள் பார்த்தீர்களா என்று கேட்டார்கள். அந்த கேள்வி துறவியை சங்கடமான சூழ்நிலையில் தள்ளியது. ஏனென்றால் உண்மையை சொன்னால் கிராமவாசிகள் உயிர் பறி போய்விடும் என்பதை அந்த துறவி நன்கு அறிவார். பார்க்கவில்லை என்று பொய் சொன்னால் தனது சொர்க்க மோட்சத்திற்காக அவர் கடைபிடித்து வாழ்ந்து வரும் சத்திய பாதையில் தடை வந்துவிடும் என்று அவர் நினைத்தார். கொள்ளையர்களிடம் பொய் சொன்னால் நரகத்திற்கு சென்று விடுவோமோ என்று பயந்து இறுதியில் அந்த கொள்ளையர்களிடம் உண்மையை சொல்வது என்று முடிவு செய்து அவர்களிடம் உண்மையை சொல்லி கிராம மக்கள் பதுங்கி இருந்த புதரையும் காட்டி கொடுத்து விட்டார். அவர் உண்மையின் பாதையை தேர்ந்தெடுத்ததால் துறவியின் முடிவால் பல கிராம மக்களின் உயிர் பறிபோனது. அதற்கு பிறகும் அந்த துறவி சத்தியத்தை கடைபிடித்து வாழ்ந்து பல ஆண்டுகள் கழித்து இறந்து போனார். சொர்க்கத்திற்கு செல்வோம் என்று நினைத்து மரண வாசலை தொட்டவருக்கு திறந்தது என்னவோ நரகம்தான். வாழ்நாள் முழுவதும் சத்தியத்தை கடைபிடித்து வாழ்ந்த நமக்கு எப்படி நரகம் கிடைத்தது என்று துறவி அதிர்ச்சி அடைந்தார். யமதர்மனிடம் சென்று சத்தியத்தின் பாதையில் வாழ்ந்த நான் எப்படி சொர்க்கம் செல்லாமல் இப்படி நரகத்திற்கு வந்தேன் என்று கேள்வி கேட்டார். ஒரே ஒரு சிறிய பொய்யினால் காப்பாற்றப்பட்டிருக்க வேண்டிய பல உயிர்கள் உங்கள் தவறான முடிவால் பறிபோனது. அதன் காரணமாகத்தான் நீங்கள் நரகத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளீர்கள் என்றார் யமன். அப்பொழுதுதான் துறவிக்கு அவர் செய்தது எவ்வளவு பெரிய தவறு என்று புரிந்தது. ஆனால் அது காலம் கடந்து வந்த ஞானோதயம். இனி அந்த கிராம மக்கள் உயிரும் திரும்ப போவதில்லை, துறவியின் பாவ கணக்கும் மாறப்போவதில்லை என்று கதையை சொல்லி முடித்த கிருஷ்ணர், உண்மையை பேசுவதும் சத்தியத்தின் பாதையில் நடப்பதும் மட்டுமே தர்மம் ஆகிவிடாது யுதிஷ்டிரா. உண்மையும் சத்தியமும் தர்மத்தின் ஒரு பகுதி மட்டுமே. நேரத்திற்கும் சூழலுக்கும் ஏற்ப தர்மம் மாறிக்கொண்டே இருக்கும் என்பதை மறவாதே. எப்பொழுதும் தர்மத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அந்த தர்மம் எல்லா நேரங்களிலும் ஒன்று போலவே இருக்காது. நேற்றைய நிலையில் சரியானதாக இருக்கும் தர்மம் இன்றைய சூழலுக்கு தவறானதாக மாறலாம். அகிம்சை அல்லது சத்தியம் என்ற இரண்டில் ஏதாவது ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டி வந்தால் அகிம்சையை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆனால் அதே அகிம்சைக்கு தர்மம் போட்டியாக வந்து நின்றால் நிச்சயமாக தர்மத்தை தான் தேர்ந்தெடுக்க வேண்டும். இப்போது நமது தர்மம் திரௌபதியின் மரியாதையை மீட்டெடுப்பது மட்டும்தான். அதற்காக துரோணரின் மரணம் தவிர்க்க முடியாத ஒன்றாக நடந்தே ஆக வேண்டும். அது உன் உதவி இல்லாமல் நிச்சயமாக நடைபெறாது என்றார் கிருஷ்ணர். இப்பொழுதும் யுதிஷ்டிரன் தயக்கம் காட்டவே குந்தி சொல்லிய சில தகவல்களையும் மேலும் சில உதாரணங்களையும் சொல்லி கிருஷ்ணர் யுதிஷ்டிரனை அஸ்வத்தாமன் இறந்துவிட்டான் என்று பொய் சொல்ல சம்மதிக்க வைத்தார். இது போல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.